Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
அந்த கோர விமான விபத்து யாரும் எதிர்பாராம நடந்தது குறித்து பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். யாரும் இதை அரசியலாக்க விரும்பல. என்ன நடந்திருக்கு எதுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில் இப்போ நிறைய புது தகவல்கள் சொல்றாங்க. அதுல இது கருப்பு பெட்டி கண்டுபிடிச்சாச்சு அப்படிங்கிறாங்க. இனி அதை ஆய்வு செஞ்சா கிடைக்கணுங்கிற ஒரு தகவல் வருது. எல்லாரும் என்ன சொல்றாங்க, சக்கரம் வந்து ஒரு மேல ஒரு லிமிட்டுக்கு மேல போனோம்னா சக்கரம் மடங்கிரும். இதுல வந்து அது ஏன் நடக்கலைன்னு கவனிக்கணும். ரெக்க விரியலை, சக்கரம் மடங்கலை, அது ரெண்டும் நடந்தாதான் அந்த ப்ராசஸ் மேலே படக்கும். இது மேலே தொடங்கும் போது சக்கரமும் மடங்கலை, ரெக்கையும் விரியலை அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. கியருக்கு பதிலாக ஃபிளாப் அப்படிங்கிற அந்த விஷயத்த மாத்தி போட்டுட்டாங்களா? ரெண்டு பைலட்டுக்கு நடுவில் மானிட்டரிங் பண்ணக்கூடிய பைலட்டும் டிரைவிங் பண்ணக்கூடிய பைலட்டுக்கு இடையில கம்யூனிகேஷன் ஏதோ மிஸ்மேட்ச் ஆயிருக்கா போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த இதுல பாக்குறாங்க.
ஆமா.
இதை எப்படி பாக்குறீங்க? போயிங் விமானங்கள் மீது எல்லாரும் விமர்சனம் வைக்கிறாங்க, ஏர்லைன்ஸ் மீது விமர்சனம் வைக்கிறாங்க. இது ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைக்குரியதா இருந்ததுன்னு 2-3 பேர் பதிவு போட்டாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? தவிர்க்க முடியாததா? இதுவரை வந்த விமான விபத்துகள் இருந்து இது எந்த மாதிரி வேறுபட்டது? இதை எப்படி தற்காத்துக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, போயிங் விமானம் என்பது எம்டிசி பஸ் கிடையாது, நம்முடைய பல்லாவரம் பஸ் கிடையாது. அப்போ ஒரு கியர் போடுறதுக்கு பதிலாக நீங்க வந்து பிரேக் அமுத்தீங்க, பிரேக் அமுத்துறதுக்கு பதிலாக நீங்க வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னு சொன்னா அது சல்லுன்னு போறதோ இல்லைன்னா டப்புன்னு நிக்கிறதோ எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இது கிடையாது. இது வந்து இன்டெலிஜென்ட் பீயிங், ட்ரீம் லைனர் என்பதானாலும் சரி, இல்ல ஏர்பஸ்னுடைய அந்த 350 ரக விமானங்கள் ஆனாலும் சரி, இதெல்லாம் லேட்டஸ்ட் 787 அந்த சீரீஸ்ல வர்றது வந்து இப்போ 2014 12 அந்த டைம்ல வந்த விமானங்கள் இருக்கிறது. ட்ரீம் லைனர்ல வந்து கான்ஸ்டன்டா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பஸ்ல நம்ம ஒரு சாஃப்ட்வேர் வந்து நாம் மாற்ற முடியாது. எப்படி நம்ம ஒரு நம்முடைய சாதாரண ஒரு லேப்டாப்புக்கோ இல்லை என்றால் ஐபோனுக்கோ வந்து சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் வந்து கொண்டே இருக்கிறதோ, அதே மாதிரி வந்து ஒரு விமானத்துக்கும் சரி, ஒரு கப்பலுக்கும் சரி, இந்த மாதிரியான சொபிஸ்டிகேட்டட் ரக பயணிகளினுடைய அந்த இது வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து ஏறத்தாழ வாரத்துக்கு வாரத்துக்கு வாரம் புது புது அப்டேட்ஸ் வந்து கொண்டே இருக்கும். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி கொண்டே இருப்பார்கள். அப்போ நான் பார்த்த பேட்டியில இப்ப ராஜ்தீப் சர்தேசாய் கூட பேசி கொண்டிருந்த ஒரு அமெரிக்கா இருந்த ஒரு கேப்டன் தான் நீங்க சொல்ற அந்த கருத்தை சொன்னாரு. ஒருவேளை இந்த லேண்டிங் கியர் வந்து, அதாவது அந்த சக்கரம் வந்து மேலே இழுக்கிறதுக்கு பதிலாக இந்த பிளாப்பை வந்து அந்த சுவிட்ச் போட்டிருப்பாரோ என்ற அந்த ஒரு ஐயம் வந்து அவர் வந்து வெளிப்படுத்துகிறார்.
ம்.
அது வந்து சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் என்னை பொறுத்தளவு வந்து இந்த அளவுக்கு, அதாவது அது அப்படி செய்தால் கூட, அப்படி செய்ய முடிகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட கையாமையான வந்து அது என்டையர் காக்பீட்டை கத்த ஆரம்பிச்சிருக்கும். ஏனென்றால் அந்த மாதிரி ஒரு தவறை வந்து அந்த விமானமே உங்களை செய்ய அனுமதிக்காது. அப்ப நமக்கு இன்னும் அது மிஸ்ட்ரியாக தான் இருக்கிறது, என்ன நடந்தது என்றது.
ம், ம்.
அதாவது ஆல்டிடியூட் கெயின் பண்ணல என்பது தெளிவாக வந்து இவர் குறிப்பிடுகிறார், அந்த பைலட் வந்து குறிப்பிடுகிறார்.
600 ஃபீட் என்றால், அதாவது அகமதாபாத் ஏர்போர்ட் வந்து 200 அடிகள் இருக்கிறது, அதிலிருந்து 400 அடி அவ்வளவுதான் மேல போனாங்க. இதுல குறிப்பாக இந்த பைலட்டும் குறிப்பிடுறது, அதாவது ராஜ்தீப் சர்தேசாயோட பேசுற அந்த பைலட்டும் குறிப்பிடுகிறது, என்னை பொறுத்தவரை நான் வந்து ஒரு 50 அடி இல்லை என்றால் 100 அடி லிஃப்ட் வந்த உடனே நான் வந்து அந்த விமானத்தினுடைய அந்த கியரை வந்து லேண்டிங் கியரை வந்து நான் வந்து உள்ள இழுத்துருவேன், அதாவது வீல்ஸை வந்து உள்ள இழுத்துருவேன் என்று கூறுகிறார். அப்போ அங்க அவர்களால் அது பண்ண முடியவில்லை என்றுதான் நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இந்த மாதிரியான பேசிக் மிஸ்டேக்ஸ் எல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்ப அந்த பேசிக் மிஸ்டேக் செய்யாத ஒரு தருணத்தில் வந்து, அதாவது எந்த பைலட் ஆனாலும் வந்து லேண்டிங் ஆனாலும் சரி, டேக் ஆஃப் ஆனாலும் சரி, நிச்சயமாக மிக மிக கடினமான விஷயங்கள். குறிப்பாக சொல்ல போனா இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு விமானத்துக்கு வந்து டேக் ஆஃப் ஆகும்போது நிச்சயமாக அது வந்து ஏர் விண்டினுடைய ஒரு இது விளையாட்டம் இருக்கும், விண்டு ஷியர் என்று கூறுவார்கள். அப்ப டெய்ல் விண்ட் இருந்தால் நீங்க தாராளமாக வந்து டப்புன்னு வந்து பொங்கி போயிடலாம். ஆனா ஹெட் விண்ட்ஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வேற ஏதாச்சும் மழை இல்லை என்றால் ஒரு டொர்னேடோ இந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் இருந்ததுன்னா நிச்சயமாக இன்னும் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். அதனாலதான் நம்ம இந்த கொரியாவில் கூட பார்த்த ஒரு விமானம் புசான்ல நினைக்கிறேன் பார்த்த அபகடத்துல வந்து அவர்களால் வந்து வண்டியை வந்து நிறுத்த முடியவில்லை. அவர் நேரம் போய் வந்து ஒரு பெரிமீட்டர் வால்ல போய் ஹிட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் எங்க இதுல வந்து பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த தியரிஸ்க்கு வர்ற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த விமானம் வந்து அதை செய்ய அனுமதிக்காது, அதான் பிரச்சனை.
ம்
அப்ப அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட் பீயிங்ஸாகத்தான் இந்த விமானங்கள் இருக்கிறது. அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தோடு நடக்கின்ற ஒரு இடம்.
ம் டிஃபால்ட்டா பைண்ட் ஆயிருக்கும்.
அதனாலதான் நமக்கு இன்னும் ஆமா ஆமா.
டிஃபால்ட்டா சில விஷயங்கள் பைண்ட் ஆயிருக்கும். ம்
அப்ப என்ன இந்த வந்து பிளாப்பை வந்து இழுக்க முடியாததுக்கு காரணம் என்ன, இல்லை என்றால் இந்த லேண்டிங் கியர் வந்து ரிட்ராக்ட் பண்ண முடியாததுக்கு காரணம் என்ன, இது நம்ம இப்போ வந்து நிச்சயமாக சொல்ல முடியாது. பட் என்ன இருந்தாலும் நாம வந்து ஒரு ஹியூமன் எரர் என்பதுல வந்து பல நபர்களும் வந்து குறியா இருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தரப்பு என்ன சொல்றது, நல்ல வேலைங்க இது இஸ்லாமியர் கிடையாது வண்டி ஓட்டுனவர், இல்லை என்றால் அது அடுத்த ஆமா அகமதாபாத்ல இருந்து போகுது, அது வந்து ஒரு பெரிய ஒரு கான்ஸ்பிரசியா மாறி இருக்கும், நல்ல வேலை அது கிடையாதுங்கிறது ஒரு தரப்பினர் சொல்றாங்க.
அவ்வளவுதான். இல்ல, முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி வேற இருந்திருக்காரு.
ஆமா, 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 ஆமா. அது வேற அடுத்த பிரச்சனையா இருக்கிறது. இனி இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பைலட் வந்து சரியில்லை, பைலட் வந்து இதை வந்து அவர் வந்து துரிதமாக செயல்படவில்லை, அதனாலதான் இப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பினர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல எதையும் உண்மை என்று நமக்கு தெரியுது, இப்போதைக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த விஷுவல்ஸ், அதாவது அந்த பிளாக் பாக்ஸ் என்ற ஒரு பிளாக் பாக்ஸ் வந்து ரிகவர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பிளாக் பாக்ஸை வந்து எடுத்து கொண்டு போன விதம் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் செட்டாப் பாக்ஸ் கொண்டு வரும்போது கூட அது ஒரு கவர்ல போட்டு அழகாக எடுத்து கொண்டு வந்து வீட்டுக்குள்ளால கொண்டு வந்து தான் பிரிப்பான். இவன் ஒருத்தன் வந்து கையில பிடிச்சிட்டு ஏதோ வாக்கிங் போற மாதிரி நடந்துட்டு போய் கொண்டிருக்கான்.
ம்
அப்ப அந்த அளவுக்கு தான் இதுக்கான ஒரு சாங்டிட்டி இருக்கான்ற இந்த கேள்வி இருக்கிறது.
ம்
அப்புறம் அடுத்த பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து கார்டன் ஆஃப் பண்ணல, அந்த அந்த ஏரியாவை வந்து சானிடைஸ் பண்ணல.
இதுலதான் ஒரு ஸ்வேதா சிங் என்ற அந்த ஆஜ் தக்கினுடைய ஒரு ரிப்போர்ட்டர் அங்க போயிட்டு இன்னொருத்தன் வந்து ஏதோ பகவத்கீதை ஒரு புக் எடுக்கிறான்.
ம்.
அது இன்னும் நமக்கு தெரியாதுங்க, அந்த பகவத்கீதை வந்து கிரவுண்ட்ல இருந்ததா, அதாவது அந்த ஹாஸ்டல்ல இருந்ததா, இல்ல இதுல பிளேன்ல இருந்தாலும் நமக்கு தெரியாது. எடுத்த உடனே ஐயோ பகவத்கீதைக்கு மட்டும் ஒன்னும் ஆகல, பகவத்கீதை எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க.
ம்.
எங்க பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த விமானம் விழுந்த இடத்துல இருந்து பேசுறாங்க. இதை விட பெரிய ஒரு அயோக்கியத்தனம் கிடையாதுங்க.
ம்.
அதாவது ஒரு ஹிந்துத்துவா ஒரு விஷயத்தை, ஹிந்துத்துவானுடைய அந்த ஒரு கொள்கையை வந்து பரப்புவதற்கு 241 பேர் செத்து போன இடத்துல நின்று ஒன்று ஒரு மனிதநேயத்துக்கு எதிராக, மனித குலத்துக்கு எதிராக நடக்கின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து அந்த மாதிரி எப்படித்தான் இதுக்கெல்லாம் மனசு வருதுன்னு எனக்கு புரியல. இது வந்து அந்த அளவுக்கு தீவிரமாக நீங்க வந்து ஹிந்துத்துவ கொள்கையில இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வரும். அது மனிதம் கிடையாது, மனித நேயம் கிடையாது, மனித உணர்வு கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. என்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா இதுல இருந்து எப்படி நமக்கு ஓட்டு வரும், இது மட்டும்தான் ஒரு கொள்கையாக வைத்துக் கொண்டு அப்படியே பயணித்துக் கொண்டிருக்கின்ற சில மனித ஜடங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து இதை இன்க்ளூட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஏன் கார்டன் ஆஃப் பண்ணல? என்ன ஒரு போலீஸ்காரனுக்கு என்னங்க வேலை?
ம்.
ஒரு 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 ஆக்சிடென்ட் சைட்டை வந்து கார்டன் ஆஃப் பண்ணி அந்த சைட்ல இருக்கின்ற விஷயங்களை வந்து பாதுகாப்பதுதான் அவர்களுடைய வேலையா இருக்கிறது.
ம்.
அந்த ஒரு ஒரு பேசிக் வேலையை கூட அகமதாபாத் போலீஸ் செய்யவில்லை.
ம்.
ஆனால் அமித்ஷா என்ன வந்து சொல்றாரு, ஐயோ ஆக்சிடென்ட்டுக்கு எங்களுக்கு நாங்க என்னங்க பண்ண முடியும், ஆக்சிடென்ட் நடந்து கொண்டேதான் இருக்கும் அப்படின்ற ஒரு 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 ஏளனமாக ஒரு பேச்சை வந்து அவர் பேசிட்டு போறாரு. எவன் வேணாலும் வந்து, அதாவது கோதி மீடியால இருந்து வந்தீங்கன்னா நீங்க எங்க வேணாலும் போய் எது வேணாலும் ஷூட் பண்ணி என்ன வேணாலும் செய்யலாம் என்ற ஒரு அர்த்தத்தில் ஏஎன்ஐ கூட பிரதமர் வருகிறார், பிரதமர் கூட ஏஎன்ஐனுடைய கேமராமேன் வந்து கொண்டிருக்கிறார். இப்ப ஏஎன்ஐ வந்து எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ் பிரதமருக்கு. அப்ப பிரதமர் வந்து ஃபியூசலாஜ், அதாவது எங்க அந்த பிளாக் பாக்ஸ் இருக்கோ ஏறத்தாழ அந்த இடத்துல வந்து நின்று மேல பாக்குறாரு.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு பிரதமர் செய்ய வேண்டிய விஷயம் கிடையாது.
இல்ல, அது அந்த போட்டோ ஷூட் வந்து கிட்டத்தட்ட ஒரு வேர்ல்டு லெவல் சினிமா போட்டோ ஷூட்டுங்கிற அளவுக்கு சொல்றாங்களே.
டெஃபினட்டா வந்து வரலாம்.
அந்த விமானம் உடைஞ்ச பகுதியை இவர் கீழே இருந்து பாக்குறாரு அப்படிங்கிறப்ப இது என்ன ஹெலிகேமலா பயன்படுத்தி இந்த போட்டோ ஷூட் எடுத்தாங்களா? அந்த நேரத்துல அந்த இடத்துல இவ்வளவு அக்யூரேட்டா ஒரு கேமராமேனை கொண்டு வந்து இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சதா? இது கண்டிப்பா ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துல ஏற்பாடு நடந்திருக்காது. இது ஒரு வெல் ப்ரிப்பேர்டான ஒரு ஷாட். அந்த ஒரு ஷாட்டுங்கிறது சாதாரண ஷாட் இல்லைங்கிறாங்களே.
அதான் அருவருக்கத்தக்க விஷயங்கள் தான் அங்க நடந்தது. அதாவது மல்டிபிள் கேமராஸ் டெஃபினட்டா இருக்கு, அது நமக்கு தெரியும், ஆங்கிள் பார்த்தாலே தெரியுது. அதே மாதிரி சிவில் ஏவியேஷன் மினிஸ்டருங்க அவர் வந்து அங்க போன விஷயத்தை வந்து கட் பண்ணிட்டு அதை வந்து ஒரு வீடியோவை எடுத்து அதுல மியூசிக் போட்டு வந்து அவர் வந்து ராம் நாய்க்கு ஏதாவது அவர் வந்து செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு வந்து அருவருக்கத்தக்க விஷயங்கள் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பிரதமர் கூட வரும்போது ஒரு பெரிய ஒரு பட்டாளமே வருகிறது. அந்த பட்டாளத்துல வந்து 3 கேமராமேனோ 5 கேமராமேனோ இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ நிச்சயமாக இது எல்லாம் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாகத்தான் பார்க்கிறேன். அப்ப இவர்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து இது to get into the bottom of the thing எல்லாம் ஒரு ஒரு இதே இன்ட்ரெஸ்டும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. என்ன இன்ட்ரெஸ்ட்னு பாத்தீங்கன்னா இதுல இருந்து நாங்க எப்படி மைலேஜ் தேட முடியுங்கிறது மட்டும்தான்.
ம்.
ஒரு பிரதமர் வந்து இப்போ இன்னொரு இடத்துல நான் பார்த்தேன், ஒரு நண்பர் ஒருத்தர் கூறியிருந்தார், எப்பா இதே வந்து ஒரு சாதாரண ஒரு இன்டர்னல் விமானம் எழுதுனா, அதாவது இப்போ பாம்பேல இருந்து டெல்லிக்கு போறதோ இல்லைன்னா சென்னைக்கு வரதோ விமானம் எழுதுருந்தா ஒரு பிரதமர் வந்து இதுல வந்து ஈடுபட்டுக்கவே மாட்டாரு, வந்திருக்கவே மாட்டாரு. இது வந்து வெள்ளக்காரன் எழுதுனால அவர் வர வேண்டிய ஒரு கட்டாயத்துல வருது.
ஆமா ஆமா ஆமா.
ஏனென்றால் இது வந்து வெளியூர்காரன் வந்து இந்த இமேஜ் வந்து போடுவான், அதனாலதான் அவர் வர வேண்டிய கட்டாயத்துல இருக்காருலாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அவன் லண்டன்காரன்ல. ம் ம்
எனக்கும் அது ஓரளவுக்கு ரைட் தான் தெரியுது. ஏனென்றால் இப்ப அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அந்த இமேஜை வந்து நானும் வந்து நின்னேன், நானும் வந்து இதற்கு வந்து வருத்தம் தெரிவித்தேன்றது அவர் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார், அதை செஞ்சு விட்டார்னு கருதுகிறேன். அப்ப இந்த சாங்டிட்டி கிடையாது. நிச்சயமாக அந்த இன்வெஸ்டிகேஷன் எங்க போய் முடியும்னு நமக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து விட்டால் போயிங்ல இருந்து ஆள் வருவாங்க, அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க ஒண்ணு. ரெண்டாவது யூஎஸ்ல இருந்து ஆள் வருவார்கள், அவர்கள் வந்து US safety and transportation board, US சொன்ன எந்த விஷயமும் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனால வந்து பிரதம மந்திரியினுடைய அலுவலகம் இதுக்கும் அனுசரித்து போகும், அது பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ் நேஷனல்ஸ் நிறைய இருக்கிறாங்க, அதே மாதிரி கனடியன் நேஷனல்ஸ் ஒருத்தர் இருக்காரு. அப்போ அவர்களுடைய அந்த பிரஜைகள் வந்து இறந்ததுனால் வந்து அவர்களுடைய இன்வெஸ்டிகேஷன் டீம்ஸ் டெஃபினட்டா இங்க வரும், கிரவுண்டுக்கு வரும், அவர்கள் வந்து ஆய்வு நடத்துவார்கள். இதை வந்து மூடி மறைக்க முடியாது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு 241 பேரை செத்ததுல அதுக்கான முக்கியமான விஷயங்கள் நிச்சயமாக வெளிவரும் என்ற அந்த நம்பிக்கையை ஏன் கொடுக்குறதுன்னு பாத்தீங்கன்னா, போயிங் ஆனாலும் சரி, நேஷனல் சேஃப்டி டிரான்ஸ்போர்டேஷன் சேஃப்டி போர்டு ஆனாலும் சரி, இவர்கள் வந்து இங்க வந்து FAA ஆனாலும் சரி, இவர்கள் வந்து ஆய்வு நடத்துவார்கள்.
ம்.
அது நிச்சயமாக எனக்கு வந்து ஒரு ஹோப் கொடுக்கிறது.
இல்ல அது மட்டும் இல்ல, இப்ப பிளாக் பாக்ஸ் கண்டுபிடிச்சிட்டாலே மேக்சிமம் அது என்னங்கிறத ஓரளவு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா?
ஆமா, அது 2 பிளாக் பாக்ஸ் இருக்கு. அதுல வந்து ஒண்ணுதான் கிடைச்சிருக்கிறது.
ஆ ஆ.
அதனால ஓரளவுக்கு அப்கோர்ஸ் அதை வந்து நீங்க சரி பார்க்க வேண்டியது இன்னொரு பிளாக் பாக்ஸ் இருக்கு, அதை நீங்க தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த தேடலே என்ன முடியலங்க. அதுக்குள்ளால அவன் வந்து என்ன போட்டோ எடுக்கிறது, போட்டோ ஷூட்டுக்கு வந்து நிக்கிறது வந்து எவ்வளவு பெரிய அவலம். அது பத்திரிகையாளர்கள் உள்ள விட்டு, கோதி மீடியாவெல்லாம் உள்ள விட்டு, அவர்கள் எல்லாம் என்னதான் கண்டாமினேட் பண்ணிருக்காங்களே இப்ப தெரியல. எத்தனை பசங்க வந்து அந்த ஹாஸ்டல்ல செத்தாங்க கூட இன்னைக்கு வந்து லிஸ்ட் கிடையாது. என்ன அந்த ஹாஸ்டலினுடைய அவர்கள் எடுத்திருக்கிறார்களா, அந்த ஹாஸ்டல்ல எத்தனை பசங்க இருக்காங்க, வெளியே இருக்கிற வெண்டர்ஸ், அதாவது தெருவில் உட்கார்ந்து தன்னுடைய வியாபாரத்தை நடத்தி கொண்டிருந்த ஏழை எளிய மக்கள் சேர்த்ததாக சொல்றார்கள்.
ம் ம்
இதுல நமக்கு ஒரு ப்ரூஃபும் கிடையாது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து டேக் ஆஃப் ஆன உடனே வந்து விமானம் விழுந்துருது.
ம்
அதனால ஏறத்தாழ 1.5 லட்சமோ 1.25 லட்சம் டன் ஆஃப் ஃபியூவல் வந்து அதுல இருந்திருக்குது, அந்த பிளேன்ல இருந்திருக்கிறது. அது அப்படியே வந்து பத்தி எரிஞ்சதுதான் அந்த ஹாஸ்டல் பில்டிங் அப்படியே ஏறத்தாழ இன்சினரேட் ஆயிருக்கிறது.
ம்
அதாவது நம்ம இந்த பெசன்ட் நகர்ல பாக்குற இன்சினரேஷன் மாதிரி டப்புன்னு அப்படியே வெடிச்சு வந்து இதா இருக்கிறது. அப்ப அதுல வந்து எத்தனை பேர் மாய்ந்தார்கள், எத்தனை பேர் வந்து எவாபரேட் ஆயிருக்காங்க கூட நமக்கு தெரியல. ஏனென்றால் இது வந்து நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஃபியூவல், அதாவது ஏவியேஷன் டர்பைன் ஃபியூவல் என்பது அந்த அளவுக்கு பியூரான ஒரு ஃபியூவல். அதனாலதான் அந்த விமானங்கள் பறக்குது. நம்ம டீசல் மாதிரி பெட்ரோல் மாதிரிலாம் கிடையாது. பெட்ரோலை விட எவ்வளவோ அதிகமான ஒரு ரிஃபைனிங் கெப்பாசிட்டியில தான் இந்த ஏவியேஷன் டர்பைன் ஃபியூல் வந்து வருகிறது. அப்ப அந்த மாதிரி ஒரு ஃபியூவல் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் செத்திருக்கிறார்கள் கூட நமக்கு தெரியாது. அதற்கு நடுவுல தான் இந்த போட்டோ ஷூட் நடக்கிறது, இந்த வந்து மேனேஜ் பண்ற அந்த விஷயங்கள் நடக்கிறது, இது வந்து ஆக்சிடென்ட் ஆண்டவனா வந்து பழி போடுறதெல்லாம் அங்கதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் பெரிய ஒரு அவலமாக நான் காண்கிறேன்.
இந்த விமான விபத்தை பொறுத்தவரையும் பலரும் ஆச்சரியப்படுறது, நடுவானில் வெடித்து சிதறி பார்த்துருப்போம், கடல்ல விழுந்து வெடிச்சதை பார்த்துருப்போம். ஆனால் காடுகள்ல இப்ப நம்ம ஒரு ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ராஜசேகர் ரெட்டிலாம் திருப்பதி காட்டுல தான் விழுந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து லேண்டிங் ஆன இடத்துலயே இப்படி இவ்வளவு பெரிய பில்டிங் பக்கத்திலேயே வீடு மேலேயே விழுகிறதுங்கிறது எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு கவனக்குறைவாகவும் டெக்னிக்கலா வீக்காகவும் இருந்துச்சா? ஒரு இன்டர்நேஷனல் ஃபிளைட்டு இத்தனை பேரை ஏத்திட்டு போறதுல எடுத்த உடனே இவ்வளவு பெரிய குறைபாடு, அதை தான் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. நடு போய் 3 மணி நேரம் 4 மணி நேரத்துல வெடிக்கும், அதுக்கப்புறம் ஹெல்பிங் கேட்பாங்க, காட்டுல போய் மாட்டிக்குவாங்க, எல்லாம் நிறைய நடந்திருக்கு. இது என்னங்க, இப்ப மீனம்பாக்கத்துல இருந்து போய் கிண்டி கூட அந்த இதுல கூட ஏறல, அங்கேயே விழுந்து அங்கேயே வெடிச்சிருச்சே, இது என்னது? இது ஓடுதளத்தில் இருந்து மேல போறதுக்கு முன்னாடியே வெடிச்சிருக்கே. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்சிடென்ட் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டது கிடையாது. அதாவது டேக் ஆஃப்ல போய் அப்பவே இறங்கி அதை வெடிக்கிறதுன்னு நாம் வந்து எங்க பார்த்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இந்த ட்ரைனிங் ஃபிளைட்ஸ்ல நடக்கும்.
ம்.
அதாவது ஒருத்தர் வந்து பைலட்டாக வந்து கத்துக்கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
அவர் வந்து டேக் ஆஃப்க்கு வந்து ஃபுல்லாக வந்து அவர் வந்து த்ரஸ்ட் கிடைக்கவில்லை. அதனால வந்து அது சின்ன ரக விமானங்கள்ல நடந்திருக்கிறது. அதை நாம் பார்த்திருக்கிறோம். இதை இப்போ வந்து இந்தியாவில் இருக்கின்ற, இந்தியாவில் உலகத்திலே நீங்க பாத்தீங்கன்னா இதுவரை இது 2025 பாத்தீங்கன்னா 460 பேர் வந்து செத்துருக்காங்க. 2025 மட்டும் 460 பேர் வந்து விமானத்தினுடைய விபத்தினால வந்து செத்துருக்காங்க. இது வந்து இருக்கிறதுலே ஒரு உலகத்துல பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உரிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஏனென்றால் யூஸ்வலா ஒரு வருஷத்துலன்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 280, 250 இந்த ரேஞ்சில தான் வந்து இப்ப வந்து மனிதர்களுடைய அதாவது லாஸ் ஆஃப் லைஃப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் வரும். 250 to 280 அந்த ரேஞ்சில் தான் வரும். ஆனா இந்த வருஷம் ரொம்ப அதிகமா வந்து இப்பதான் ஜூன் ஆகுது, அதுக்குள்ளாலே வந்து இந்த அளவுக்கு அதிகமா வந்திருக்கிறது. அப்போ அதுதான் இப்ப இந்த வருஷம் என்ன இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடக்குன்னு பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை கிளைமேட் சேஞ்ச் தான். இந்த கிளைமேட் சேஞ்சை ஒட்டி நடக்கின்ற விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது.
ம். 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 ஆமா.
அதை நம்ம வந்து கண்டுகொள்ளாமல் இருக்க முடியாது. பைலட் எரர் கொஞ்சம் இருக்கும். ஆனால் பைலட் எரரை பொறுத்தவரை இப்போ வந்து தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வந்து ஜாஸ்தியாக நன்றாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் அது வந்து குறைக்கக்கூடிய அந்த இடத்துல தான் இருக்கிறோம். அதை தாண்டி நடக்கின்ற நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாத விஷயங்கள், நம்ம கண்ட்ரோல் இருக்கின்ற கிரவுண்ட் ஸ்டாஃபினுடைய விஷயங்கள். இப்போ வந்து நம்ம வாஷிங்டன் டிசிக்கு அருகில் வந்து ரீகன் ஏர்போர்ட்ல ஒரு பெரிய ஒரு அவலத்தை பார்த்தோம். அதாவது ஒரு ரீஜனல் ஜெட் யுனைடெட் நினைக்கிறேன், அது வந்து இறங்க வருது, தரையிறங்க வருது. அந்த சமயத்துல வந்து அதனுடைய அந்த பாத்துல வந்து ஒரு ஆர்மி ஹெலிகாப்டர் வந்து நடுவுல வந்து இடிக்குது. அது என்னை பொறுத்தவரை வந்து என்ன எதனால பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த ஆர்மி ஹெலிகாப்டர்ஸ் வந்து பெர்மிஷன் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சிவிலியன் ஏர் டிராபிக் கண்ட்ரோல் இருந்தாலும் அவங்க வந்து டச்சில் இருப்பாங்க, அவ்வளவுதான். பெர்மிஷன் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அந்த ரீஜனல் ஜெட்டு வந்து வந்து இறங்கும் போது அதனுடைய அதே பாதையில வந்து இது வந்து இடிக்கிறது. அதாவது ஏறத்தாழ பெர்பெண்டிகுலர் பாதையில வந்து இது வந்து இடிக்கிறது. இந்த மாதிரி விபத்துகள் வந்து டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணலாம். ஆனால் அது இப்போ இந்த விபத்தானாலும் சரி, இல்ல இன்னொன்னு நம்ம ரொம்ப ட்ராக் பண்ண ஒரு விபத்துன்னு பாத்தீங்கன்னா இந்த MH17, அதாவது 2014 வந்து ரஷ்யாவுக்கு மேல ஒரு விமானத்தை வந்து சுட்டு போடுறாங்க. அப்போ அந்த அந்த தருணத்தில் வந்து நமக்கு தெரியவில்லை என்ன நடந்துச்சு என்று அந்த அந்த தருணத்தில் நமக்கு தெரியவில்லை. ஆனால் பிற்காலத்துல வந்து என்ன எஸ்டாப்ளிஷ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா டெஃபினட்டாக இது வந்து ஒரு ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதலால தான் இது வந்து கீழே வந்திருக்குன்றது வந்து தெளிவாயிடுச்சு. அப்போ அந்த மாதிரியான விமானங்கள், ஆமா, ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியவே இல்லை, ஒரு பல மாசங்களுக்கு நமக்கு தெரியவே இல்லை.
ம் ம் ம்
அதன் பிறகு வந்து நமக்கு இது வந்து தெரிய வருது. அதே மாதிரி இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது இல்லையா, அதாவது மலேசியால இருந்து ஒரு ஃபிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுது, சைனாவுக்கு போற ஒரு ஃபிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுது. அதன் பிறகு திடீரென்று அந்த பிளேனையே காணோம். நம்ம இது சில வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், அது காணோம். அது இன்னமும் வந்து என்னாச்சு, எங்க போச்சு, இன்னமும் வந்து அதை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு சின்ன டீம் தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு பார்ட் வந்து எங்கேயோ அண்டார்டிகா கிட்ட, அதாவது ஆஸ்திரேலியா அருகில் இருக்கின்ற ஏதோ ஒரு பாகத்துல வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அந்த ஓஷன் கரண்ட்ஸ் வந்து எடுத்துட்டு போயிருக்கலாம். அது எங்க போச்சு என்னன்னு தெரியல. அப்ப இந்த மிஸ்ட்ரிஸ் வந்து நமக்கு இருக்கதான் செய்யும். அந்த பிளாக் பாக்ஸ் கிடைக்கிற வரை இந்த மிஸ்ட்ரிஸ் எல்லாம் நீடிக்கத்தான் செய்யும்.
ம் ம்.
எப்படி இந்த ஒரு 7878 ஒரு டிசாஸ்டர் வந்து நமக்கு அந்த அளவுக்கு அதிர்ச்சி அளிக்கிறதோ, இல்லை என்றால் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வார்த்தைகள் கிடைக்க மாட்டேங்குதோ, இல்லை என்றால் நாம் தடுமாறுறோமோ, டெக்னிக்கல் ஆளுக கூட தடுமாறுகிறோமோ, ஏறத்தாழ அதே மாதிரி தான் இந்த மலேசியன் ஏர்லைன்ஸுடைய ஃபிளைட்டு டேக் ஆஃப் ஆகி அது வந்து சீனாவுக்கு போக வேண்டிய ஃபிளைட்டு திடீரென்று அதனுடைய பாதையை மாறி எங்கேயோ போயிட்டு அது இந்தியன் ஓஷன்ல விழுந்திருக்கிறது என்பது வந்து அந்த அளவுக்கு அதிர்ச்சியாகின்ற ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அது நிச்சயமாக இந்த மாதிரி விஷயங்கள் பசிபிக் ஓஷன் நினைக்கிறேன். அப்போ அது எப்படி மாறிச்சு, ஏன் மாறிச்சு, இவர்களுக்கு தெரியவில்லையா, இவர்கள் இன்னும் அண்டார்டிகாவுக்கு போயிட்டு இருந்தாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எவ்வளவோ கேள்விகளை உணர்த்துது. அந்த கேள்விகள் வந்து இப்ப 10, 15 வருஷமா இன்னும் இருக்கத்தான் செய்தே தவிர இன்னமும் வந்து அதுக்கு ஒரு க்ளோஷரோ ஒரு எக்ஸ்பிளனேஷனோ இன்னும் வரவில்லை என்றதுதான் என்னை பொறுத்தவரை பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். அட்லீஸ்ட் இதுல வந்து பிளாக் பாக்ஸ் கிடைச்சிருக்கு, அதனால டெஃபினட்டாக ஏதோ ஒரு எக்ஸ்பிளனேஷன் வரும் என்று நான் கருதுகிறேன்.
கண்டிப்பா. விமான விபத்துகளுக்கு பின்னாடி உள்ள காரணிகள், அரசியல், இன்னும் விடை தெரியாத மர்மங்கள்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் இது இருப்பதிலேயே இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்ததுக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த விபத்து மேலும் அதிர்ச்சியா இருக்கிறது. இது அரசு கையாளும் விதம் குறித்து ஒரு ஒரு இந்தியராக, ஒரு குடிமகராக, ஒரு பத்திரிகையாளராக உங்க ஆதங்கத்தையும் வேதனையும் வெளிப்படுத்தியிருக்கீங்க. டெக்னிக்கலாகவும் பல்வேறு விஷயங்களை இந்த விவாதத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஜியோ பாலிடிக்ஸ் அறிந்தவருங்கிற முறையிலையும் நேஷனல் பாலிடிக்ஸோட நம்ம இந்தியன் பாலிடிக்ஸையும் இணைத்து இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.